நேர்கோட்டில் மேலே கீழே, அதாவது முதல் துளை இங்கே கீழே இருக்கிறது, ரெண்டாவது துளை இது, மூணாவது துளை இது. இப்போ பாட்டில் வந்து நீரால் நிரப்புறோம், என்ன ஆகுதுன்னு பாருங்க. முதல் துளையோட ஆழம் அதிகம். ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், இது வரைக்கும் முதல் துளையோட ஆழம் அதிகம், ரெண்டாவது துளைக்கு இதிலிருந்து இது வரைக்கும், மூணாவது துளை இங்கிருந்து இது வரைக்கும் தான் ஆழம். சரியா? ஏன்னா முதல் துளை கீழே இருக்குதா, அப்போ இதிலிருந்து இது வரைக்கும் தான் முதல் துளையோட ஆழம். ரெண்டாவது துளைக்கு இதிலிருந்து இது வரைக்கும் ஆழம், மூணாவது துளைக்கு இது வரைக்கும். அப்போ எந்த துளை ஆழம் அதிகம்னு சொல்லுங்க?
மூன்று.
முதல் துளை தான் என்னது ரொம்ப ஆழம் அதிகம். ஆழம் அதிகரிக்கும் போது அழுத்தம் அதிகரிக்கும். அதனால என்ன ஆகுது அப்படின்னா முதல் துளை வந்து முதல் துளையிலிருந்து வெளியேறும் நீர் வந்து பாருங்க எவ்வளவு துளையில வேகமா தூரமா போய் விழுகுதா? முதல் துளையில வேகமா இங்க வந்து விழுகுது, ரெண்டாவது துளை அதுக்கப்புறம் இங்கே, மூணாவது துளை பக்கத்தாலேயே விழுந்துருது இல்லையா? புரியுதா இல்லையா? ஒரே டைமு இந்த ஒரே தடவை பார்த்துங்க பாருங்க. முதல் துளையோட நீர் எவ்வளவு தூரத்தில் விழுது, ரெண்டாவதுல பாரு, மூணாவதுல பாரு, பக்கத்தால விழுகுது. பார்த்தீங்களா? ஏன்னா ஆழம் அதிகரிக்கும், முதல் துளைக்கு ஆழம் அதிகம். அதனால தூரத்துல ஆழம் அதிகரிக்கும் போது அழுத்தம் அதிகமாகுது. அதனால மிக தூரத்துல முதல் துளையோட நீர் வந்து விழும். ரெண்டாவது துளைக்கு அதை விட ஆழம் கம்மி, அதனால என்ன ஆகுது, கொஞ்சம் குறைவான தூரத்துல விழுகுது.
கம்மியா.
மூன்றாவது துளைக்கு மிக மிக ஆழம் கம்மி, இவ்வளவுதான். மூன்றாவது துளைக்கு என்னது, மிக மிக ஆழம் குறைவு.
கம்மி.
அதனால பக்கத்திலேயே நீர் வந்து மிக குறைந்த தூரத்தில் விழுகிறது. பார்த்தீங்களா? ஓகேவா? கிளியரா? Okay, thank.